வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒப்புரவு அறிதல்ல வந்து நாம வந்து இருநூற்றி பதினாறாவது குறள் வரைக்கும் நாம பார்த்துட்டோம். இப்போ இருநூற்றி பதினேழாவது குறள். முதல்ல அந்த நல்ல அடிப்படையான ஒரு தேவையான நீரை பற்றி சொன்னார், ஊருணி. அடுத்தா போல வந்து ஒரு பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால், அது வந்து நம்ம கைக்கு நம்ம கைக்கு எட்டக்கூடிய அளவுல அது பழுத்து இருக்கும் போது அது எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பலன் அளிக்கக்கூடியதுன்னு ரெண்டாவது சொன்னார். அடுத்தாப்புல ஒரு உயிரான ஒன்றா சொல்ற, மருந்தாகி தப்பா மரத்தற்றால். அது வந்து அந்த ஒரு மருந்துக்குன்னு வந்து ஒரு ஒரு மரத்தினுடைய அதனுடைய பயன் அது வந்து மருத்துவ குணம் உள்ள. இதை பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் உள்ளது வந்து நமக்கு ரொம்ப நல்லா தெரியக்கூடியது வந்து இந்த வேப்ப மரம். அதுலயும் வந்து அந்த மலை வேம்புன்னு கூட அதை ஒண்ணு சொல்றாங்க. நான் கூட ரொம்ப காலத்துல இருந்து கொஞ்சம் சிறு வயதா இருக்கும் பொழுது திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து ஆஹ் கேட்டாங்க, ஐயா அந்த மலை வேம்பு வந்து கொஞ்சம் வேணும் ஐயா, எங்கேயாவது வந்து கிடைச்சதுன்னா கொஞ்சம் வாங்கிட்டாங்கன்னா இந்த வேம்பு வந்து நம்ம பயன்படுத்த வேண்டியதெல்லாம் இல்லையா, அது வந்து அந்த மலை வேம்புக்குன்னு ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அது எங்கேயோ இருக்கதாங்க. அங்க போய் ஒரு இடத்துல கேட்டு அந்த மலை வேம்புல இருந்து அந்த அந்த வேப்ப மரத்துல அந்த குலைகள் எல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு கையில இப்படி அந்த அதே மாதிரி நீங்க மருந்து செடின்னு பார்த்தீங்கன்னா மருந்து மருத்துவ குணம் உள்ள மரங்கள், தாவரங்கள் இதுகளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. எனக்கெல்லாம் அது வந்து அதுகளை பற்றி சொல்றதுக்கு தான் தெரியலையே ஒழிய, ஒரு சாதாரணமா சிறு குழந்தைகளுக்கு வந்து வீடுகள்ல இந்த சளி பிடிச்சதுன்னா ஒரு சின்ன இலைய வந்து அந்த அது அந்த இலைக்கு கூட கூட ஒரு பே- அதான் எனக்கு அது தெரியல. அந்த இலைய வந்து கொஞ்சம் அரைச்சி அந்த இலையில இருந்து அந்த சாறுல அந்த சாறு ரெண்டு சாறை எடுத்து அதை வந்து அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது சளி வந்து போயிடும். இன்னைக்கு சில நேரத்துக்கு இந்த மருத்துவ குணமுள்ள இதுகள்னு பார்க்கும்போது வீடுகள்ல நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய மிளகு இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய இருமலுக்கு, இந்த எனக்கெல்லாம் வந்து ஒரு தடவை இருமல் அப்படின்னு வரும்பொழுது இந்த வீட்டுல வந்து கிடைக்கக்கூடிய இந்த சுக்கு, திப்பலி, ஆஹ் இன்னும் ஒண்ணு, இதுகளை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை குடிக்கும்போது போயிருது. இந்த தொண்டையில உள்ள சளியும் அதோட சேர்ந்த இருமலும் போயிருது. நாம முந்நூறு ரூபா டாக்டருக்கு வந்து கால் ஃபீஸ் கொடுத்து வந்து போய் இருந்து பார்த்தா அதுக்கப்புறம் முந்நூறு ரூபா செலவழிச்சு வந்து ஒரு மூணு டேப்லெட்டு அல்லது ஆறு டேப்லெட்டை போட்டு அதை ஒரு ஊசியை போட்டு செய்யக்கூடிய காரியத்தை ஒரு சாதாரண கண் கைகண்ட மருந்து நமக்கு அதை எல்லாத்தையும் போடும். அப்போ பாருங்க, மருந்தாகி தப்பா மரத்தற்றால், அதாவது வந்து அந்த ஒரு எந்த விதமான சரியான மருந்தாக மருந்தாகி தப்பா மரத்தற்றால் அந்த மரத்தை போல அவர் சொல்றாரு, செல்வம் பெருந்தகையான் கண் படி. இத மாதிரி வந்து இந்த செல்வம் வந்து சில நேரங்கள்ல வந்து இத மாதிரிதான், ஒன்றும் கையில பணம் இல்லை, நமக்கு யாரு இருக்கா என்னன்னா அந்த டக்குன்னு இது வந்து கொடுத்து போங்க, போய் உடனே என்னன்னு பாருங்க அப்படின்னு வந்து அந்த அந்த ஒப்புரவுல வந்து அந்த பெருந்தகையான்கண் வந்து செல்வம் வந்து அவன் கையில வந்து சேரும் பொழுது அந்த மருந்தாகி தப்பா மரம் அவன் வந்து அந்த ஒரு மருந்தான வந்து அந்த மரமானது மருந்தாகி தப்பா மரத்தற்றால், அந்த மரத்திற்கு ஒப்பீடாக வந்து அந்த செல்வம் பெருந்தகையாங்கண் படி. ஒரு நல்ல ஒரு பெரிய மனுஷன், பிறருக்கு வந்து ஈயக்கூடியவன். அப்படி அவங்க கையில வந்து இந்த மாதிரிலாம் செல்வங்கள் கிடைக்கும் பொழுது, அப்போ செல்வங்களை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துல வந்து ஊருணி நீர் நிறைந்தது போல வந்து அந்த ஒப்புரவாளன் கிடைக்கும். அப்ப வந்து அவன் கொடுக்கான். அதுக்கப்புறம் ஆஹ் பயன்மரம் பழுத்தற்றார், அந்த பழுத்த மரத்தை போல இருக்கிறவன் அவன் மக்களுக்கு பிரயோஜனம் வரும். அடுத்தால வந்து அந்த ஒரு மரமே வந்து மருந்தாகி நிற்கக்கூடிய மரத்தை போல அது ஒரு மருந்து போல பயன்படுகிறான். ஒரு நல்லவன் வந்து எப்படிலாம் பண்ணி பயன்படுகிறான்? மருந்தாக பயன்படுகிறான், பழமாக பயன்படுகிறான், நீராக பயன்படுகிறான். மக்கள் வந்து நம்ம இப்படி வந்து பயன் உள்ளவர்களாக மாறணும். அவன் வந்து ஒரு நீர் போல நமக்கு வந்து பயன்படக்கூடியவன், ஒரு மருந்து போல வந்து பயன்படக்கூடியவன், ஒரு பழ மரம், ஒரு பழுத்த மரம் வந்து என்ன பயன் தருமோ அதை போல வந்து அவன் வந்து நமக்கு வந்து மக்களுக்கு வந்து மற்றவர்களுக்கு வந்து அவன் ஒரு பயனுள்ளவனாக இருப்பானா அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கை. சும்மா வந்து ஆஹ் ஏதோ இருந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இதுகளெல்லாம் வந்து நம்ம கற்றுக்கிட்டு எதற்காக? சும்மா கற்றுக்கிட்டு இருந்தாலும் அப்படியே போறதா இல்ல. நாம வந்து இத மாதிரி வந்து வாழணும். அதனாலதான் வந்து இந்த ஒரு இதுகளெல்லாம் இருந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து நாம வந்து யாரும் நம்ம வந்து இதெல்லாம் படிக்கல, இன்னைக்கு படிக்காதனால எவ்வளவு போட்டோ போட்டா போட்டிகள் அதுகள் இதுகள்னு சொல்லி இருந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய அட்டகாசங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது எப்படியோ நடக்கு. ஒரு ஒருவருக்கொருவர் வந்து ஒரு உதவி செய்யக்கூடிய அந்த நிலை இல்லாம இருக்கு. ஆக இந்த இதெல்லாம் வந்து இல்லாம வந்து நாம வந்து ஒரு பயனுள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப வந்து மூணு விஷயம் வந்து இதுல அவர் சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு ஊருணி மாதிரி இந்த பழ மரம் போல, அதுக்கப்புறம் மருந்தான ஒரு மரம் போல அப்படிங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து நம்முடைய வாழ்க்கையை பயன்படுத்த அதுக்கு வந்து நிறைய தடைகள் வந்து நமக்கு வந்து அதை வந்து எப்படின்னா ஆஹ் எப்படி நாம வந்து எப்படி வந்து அந்த விஷயங்களை எல்லாம் யோசிக்கிறது, இதுகளெல்லாம் எப்படி வந்து ஆஹ் முதல்ல நமக்கு வந்து கல்வி கற்று கொடுக்கும்போது எல்லாம் ஆஹ் அதை அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதில் நம்மளை விட முன்னோர்கள் எல்லாம் அவங்களும் அவங்க கற்றது அவங்களும் அப்படித்தான் கற்றவர்கள். அதுக்கப்புறம் இ- இவங்களும் நமக்கு அதை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த கற்றுக் கொடுக்கும்போது வந்து இந்த கல்வியை வந்து நாம நல்ல முறையில சிந்திச்சு அந்த கல்வியை வந்து சும்மா ஏதோ வந்து மார்க் வாங்குறதுக்கும் பாஸ் பண்றதுக்கும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் நம்ம அதை வச்சிருக்கோம். அது என்ன, ஒருவன் வந்து தன்னை உணர்வான். அதை வந்து தன்மைங்கிறது வந்து இது எப்படி இது நான் நமக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் தேடி இருக்கிறோமே, இது வந்து சரி சரிதானா இப்படி சொல்லி ஒரு நம்முடைய குணம் என்ன, நம்ம தாய் தப்பங்களுடைய குணம் என்ன, நம்மளை நாமே வந்து அறிய முற்படணும். அதுல வந்து சில தவறுகளை வந்து அந்த இதுகளை நாம வந்து அது போகும் பொழுதே வந்து வாழ்க்கையில போய்கிட்டு இருக்கும்போது அதுகளையெல்லாம் களையணும். அப்படின்னா வந்து தன்னைத்தானே அறிய முற்பட்டால்தான் அந்த அறிவினுடைய வளர்ச்சி வந்து அந்த தாங்கிற அந்த இதெல்லாம் வந்து போய் எல்லாரும் இதே மாதிரிதான். எப்படின்னா அறிவுன்னா என்ன அப்படின்னாச்சுன்னா, நான் யோசிக்கிற மாதிரி அடுத்தவங்க யோசிப்பாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். எனக்கு என்ன ஆசை இருக்கோ அதே இது அடுத்தவனுக்கு உண்டுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு வந்து உங்க, அஹ், வயிறு பசிக்குது, நான் வந்து இந்த சாப்பாடு தான் பிரியப்பட்டு சாப்பிடுவேன், அதே மாதிரிதான் எல்லாரும் இருப்பான். தன்னை போல வந்து அந்த பிறரை வந்து அந்த தாங்குற அந்த கூட்டுக்குள்ள இருந்து இல்ல ஏ- நான் மட்டும்தான் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல இருந்தோம்னா வந்து நம்ம ரொம்ப வெளியே வர முடியாது. இங்க வந்து என்னைக்கு வந்து இதே மாதிரிதான் மற்றவர்களும் யோசிப்பார்கள், இதே மாதிரிதான் மற்ற சமூகத்தாரும் யோசிப்பார்கள், மற்ற மக்களும் யோசிப்பார்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து யோசிக்கும் பொழுதுதான் வந்து நீங்க வந்து பிறரை வந்து அடிக்க மாட்டீங்க, அவங்கள வந்து கொல்லணும்னு நினைக்க மாட்டீங்க. இப்ப பாருங்க வந்துகிட்டு எல்லா இடங்கள்லயும் அந்த அஹ், இந்த இஸ்ரேல் போருக்கு பிறகு, அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து பிரசிடெண்டா வந்து வந்ததுக்கு பிறகு எங்க பார்த்தாலுமே வந்து அந்த அஹ், உக்ரைன்ல வந்துகிட்டு அஹ், ரஷ்ய படையெடுப்பு, இதுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாமே வந்து நான் செய்யறது சரிதான், ஆனா வந்து இதே மாதிரிதானே எல்லாத்துக்கும் அந்த உரிமை உண்டு. ஆக நம்ம ஏதாவது ஒரு காமன் லைன், ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு எல்லையில வந்து நாம வந்து மீட் பண்ணணும். அதுல வேண்டாம்னு நம்ம விடணும். அதனால வந்து என்ன வந்து அஹ், நம்முடைய ஈகோவுக்கு வந்து வேணா வந்து அது வந்து கஷ்டமா இருக்கலாம். அப்படி அந்த ஈகோக்களை வந்து நாம விடும் பொழுது ஒரு இதுல வந்து இப்போ இந்த கல்வியை வந்து நாம வந்து ஒழுங்கா கற்கும் பொழுது நாம வந்து இந்த தாங்கள் வெளிப்பட்டு வர்றதுதான் கல்வி. கல்வின்னா என்ன அப்படின்னாச்சுன்னா தாங்கிற அந்த அகத்துல இருந்து வெளியே வரும். ஆகவே நண்பர்களே, இந்த ஒப்புரவு அறிதல் வந்து அவ்வளவு ஒரு முக்கியமான இதுகளை பற்றி நாம இன்னைக்கு வந்து ஒரு மூணு குறள் வந்து பார்த்திருக்கோம். இது நம்ம அடுத்தாப்புல ஒரு மூணு குறள் இருக்குது, அதை நம்ம திருப்பி பார்ப்போம். அதுல என்ன சொல்றாங்க. அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.